வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலில் பார்த்தீங்கன்னா பைக் ஓட்டுறது எப்படி அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோக்கு உங்ககிட்ட இருந்து நல்ல ரெஸ்பான்ஸ் கிடைச்சிது. அந்த வீடியோவில் ஒரு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க ஒரு நண்பர் சப்ஸ்கிரைபர் நம்முடைய கமெண்ட்ஸில் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாரு. அது என்ன கமெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னால் பார்த்தீங்கன்னா மெயின் ரோட்டில் நல்லா கிளியராக வண்டி ஓட்ட தெரியும், ஆனால் ஆஃப் ரோட்டில் பார்த்தீங்கன்னா நான் வண்டி ஓட்ட கொஞ்சம் தடுமாற்றமாக இருக்குது அப்படின்னு சொல்லி அதுக்கு நீங்கள் ஒரு ஸ்பெசிஃபிகேஷன் வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. அதற்கான வீடியோ நம்ம இப்போ மேக் பண்ண போகிறோம். வாங்க இந்த ஆஃப் ரோடு வீடியோ பார்க்கலாம். நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா மெயின் ரோட்லேருந்து வந்து நம்ம இப்போ ஆஃப் ரோட்டில் ட்ராவல் பண்ண போகிறோம். அந்த வீடியோ தான் நீங்கள் இப்போ பார்க்க போகிறீங்க. நம்மளோட சேனலுக்கு நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இந்த வீடியோ பார்க்குறதா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோ கண்டினியூ பண்ணலாம். நம்ம அந்த சரி இருசக்கர வாகனத்தை பொறுத்த வரைக்கும் வண்டி ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னால் கண்டிப்பாக தலைக்கவசம் அவசியம். நம்ம வந்து இந்த தலைக்கவசத்தை அணிஞ்சிக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட் மாடல் எல்லா பைக்குமே செல்ஃப் ஸ்டார்ட் இருக்குது. ஆனால் இந்த வண்டியில் செல்ஃப் ஸ்டார்ட் உண்டு. நம்ம இப்போ ஸ்டார்ட் பண்ண போகிறது வந்து கிக்கர் ஸ்டார்ட் தான். நம்மள ஒரே மிதியில் கிக்கர் ஸ்டார்ட் ஆகிட்டுது. நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃப் ரோட்டுக்கு உள்ளே வந்து என்ட்ரு ஆயாச்சு. ஃபஸ்ட்டு கியராக ஸ்டார்ட் பண்ணிட்டு அடுத்தால நம்ம செகண்ட் கியரில் வண்டி போய்கிட்டு இருக்குது. ஆஃப் ரோடை பொறுத்த வரைக்கும் செகண்ட் கியரில் மட்டும்தான் வண்டி போக முடியும். மெயின் ரோட்டில் மாதிரி தேர்டு டாப்பெல்லாம் போக முடியாது. பெரும்பாலும் நம்ம செகண்ட் கியரில் நம்ம இந்த ரோட்டில் கண்டினியூ பண்ணலாம். ரோடு பார்த்தீங்கன்னா ரொம்பவே கரடு முரடுமான சாலைகள் தான். இந்த சாலைகள் தான் வண்டி ஓட்டுறது எப்படி சொல்லி ஒரு நண்பர் நம்மகிட்ட கமெண்ட்ஸில் கேட்டிருந்தாரு. அதுக்காக தான் உங்களுக்காக தேர்ந்தெடுக்கப்பட்ட சாலை தான் இது. கண்டிப்பாக இந்த ரோட்லலாம் போகும்போது ரெண்டாவது கியரில் தான் போகலாம். மூணாவது கியர் போடணும்னு சொல்லி ஆசைப்படவே செய்யாதீங்க. அதுவும் பிகினர்ஸாக இருந்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மூணாவது கியர் நீங்கள் யூஸ் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. ஏத்தால ஒரு வண்டி வராரு, நம்ம அப்போ அவருக்கு இடம் கொடுத்து ஒரு ஓரமாக போய்கிட்டு இருக்கோம். வண்டி ஓட்டும்போது ஆஃப் ரோட்டில் ஓட்டுறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதட்டப்படாமல் ஓட்டணும். முதல்ல பயமுங்கிறது இருக்கக்கூடாது. அதுதான் முதல் காரணம். நம்ம இப்போ ஆஃப் ரோட்டில் போகிறோமே, கல் சரலாக கிடக்குதே, இதில் எப்படி ஓட்ட போகிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு பயமே இருக்கக்கூடாது. ஃபஸ்ட்லேருந்து வண்டியை வந்து மெதுவாக செகண்டுக்கு மூவ் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம நைஸாக நம்ம கண்ட்ரோலில் போய்கிட்டே இருக்கணும். இந்த ஸ்பீடும் பார்த்தீங்கன்னா 20க்கு மேலே நம்ம தாண்ட வேண்டிய அவசியம் கிடையாது. ஆஃப் ரோட்டில் போகும்போது 20ல் போனாலே போதும், நம்மளுடைய கண்ட்ரோலில் வண்டி நிற்கும். அதுக்கு மேலே போனீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிகினர்ஸுக்கு கண்ட்ரோல் நிற்காது வண்டி. அதனால் பார்த்தீங்கன்னா 20லேயே நீங்கள் வந்து உங்கள் வண்டியை ரன்னிங்கில் இருக்கலாம். இதை பாருங்கள் மக்களே, இதுலேருந்து லெஃப்டில் ரோடு போகுது, ரைட்டில் ரோடு போகுது. நம்ம இப்போ லெஃப்டில் உள்ள ஆஃப் ரோட்டில் போக போகிறோம். வண்டி ஆஃப் ஆகிட்டு பிகினராக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கும் ஆஃப் ஆக தான் செய்யும். இப்போ என்ன பண்ண போகிறோம், வண்டியை மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஃபஸ்ட்டு கியரில் நைஸாக கல் கிடக்கு, அங்கோடி இங்கோடி பதுரமாக அடக்கி ரொம்ப ஜாக்கிரதையாக தான் ஓட்டணும். ஃபஸ்ட்டு கியரில் எந்த அளவுக்கு ஆக்சிலேட்டர் அதிகமாக கொடுக்க முடியுமோ அந்தளவுக்கு கொஞ்சம் ஆக்சிலேட்டர் அதிகமாக கொடுத்துட்டு கிளச்சை நைஸாக விடுங்க. அப்படின்னா தான் வண்டி இந்த இடத்துல மூவ் ஆகும், வேறு வழி இல்லை.
பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு ஆக்சிடென்ட்டை கொடுக்க போய் தான் வண்டி இந்த இடத்த விட்டு நவுண்டு வெளியில் வந்திருக்கு. இல்லைனா வண்டி வெளியில் வராது. முக்கியமாக பயம் இருக்கக்கூடாது உங்கள்கிட்ட வண்டி ஓட்டும்போது. இப்போ நம்ம செகண்ட் கியரில் தான் போய்கிட்டே இருக்கோம். அந்த கரடு முரடான பாதையை கடந்து வெளியில் வந்தாச்சு. இந்த இடத்துல ரெண்டு மரம் நிற்க, ரெண்டு மரத்துக்கு இடையில எப்படிடா போகிறதுன்னு சொல்லி பயப்படண்டாம், அசால்ட்டாக புகுந்து வெளியில் வரலாம். இந்த மாதிரி பிளே கிரவுண்ட்லாம் நீங்கள் ஓட்டுறதுக்கு சிரமே பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. அழகாக நீங்கள் நினச்சபடி ரவுண்ட் அடிக்கலாம். செகண்ட் இயர் தான். செகண்ட் இயருக்கு மேலே நீங்கள் போகணும் அவசியமே கிடையாது. செகண்ட் இயரில் மட்டும் போனாலே போதும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்காக இன்னொரு ஆஃப் ரோடு, அதாவது பார்த்தீங்கன்னா மண்டலத்திலே ஒரு மெட்டல் ரோட்டுக்கு நம்ம போக போகிறோம். பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தான் இருக்குது. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சரலாக அடித்து போட்டிருக்காங்க. அந்த ரோட்டில் தான் போக போகிறோம். கல் கிடக்க அப்படின்னு சொல்லி கல்லில் ஏற்றணும்னு நினச்சிடாங்க. கல்லில் ஏற்றுனீங்கன்னா உங்களுக்கு தான் பேராபத்து. லேசாக தூக்கி வாரி போட்டுனாலும் வண்டி கீழே அடக்கும், அதுக்கு மேலே நீங்கள் அடப்பிய. முடிஞ்ச அளவுக்கு கல்லில் ஏற்றாமல் உங்களுடைய வண்டியை மூவ் பண்ணி போய்கிட்டே இருக்கலாம். மேடு பள்ளங்களை பார்த்து ஒரு ஓரமாக நீங்கள் போங்க. இந்த ஆஃப் ரோட்டில் போகும்போது கண்டிப்பாக செகண்ட் கியரை தவிர ஸ்டார்டிங் ஸ்டேஜில் வண்டி ஓட்டுதாங்க செகண்ட் கியரை தவிர வேறு கியர் மூவ் பண்ணணும்னு சொல்லி நினைக்கவே வேண்டாம். ஓரளவுக்கு வண்டி நல்லா ஓட்ட தெரியும்னாலும் இந்த கையை விட்டுட்டு போகணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஆசைப்படவே கூடாது. ஆண்பாரை க்ரிப்பாக பிடிச்சிக்கணும். அதுதான் ரொம்ப முக்கிய முக்கிய காரணம். ஏன்னா அந்த ரோட்டில் க்ரிப்பாகி சருகிறதுக்கு ரொம்ப வாய்ப்பு இருக்குது. ஆக்சிலேட்டர் நல்லா அழுத்தி கொடுத்துட்டு நம்ம இப்போ மெயின் ரோட்டுக்கே வந்தாச்சு. மெயின் ரோட்டுக்கு மூவ் பண்ணி போகும்போது நம்ம கூட ஒரு கியர்னா எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். மறுபடியும் நம்ம இப்போ ஆஃப் ரோட்டு தான் நம்ம போக போகிறோம். இந்த ஆஃப் ரோடு நல்ல கண்டிஷனில் இருக்கிறதுனால நம்ம இப்போ தேர்ட் கியர், செகண்ட் கியர்லேருந்து தேர்ட் கியருக்கு மூவ் பண்ணி போய்கிட்டு இருக்கோம். இடத்துல இருந்து மண் கொஞ்சம் அதிகமாக இருக்கனால நம்ம கண்ட்ரோலில் எந்த அளவுக்கு போக முடியுமோ அந்த அளவுக்கு மெதுவாகவே போகிறது நல்லது. ஏன்னா மண் தளங்கனால கொஞ்சம் சருகிறதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்குது. நான் பார்த்தீங்கன்னா வரிசையாக வேப்ப மரம் நிற்கி எந்த இடத்துல நம்ம வழி இருக்குன்னு சொன்னீங்க பார்த்தீங்கன்னா அந்த வேப்ப மரத்தில் சென்டரில் தான் வழி இருக்குது. புதுசாக வண்டி ஓட்டுதாங்க வேப்ப மரத்தில் வந்து விட்டுறப்படாது சொல்லி பயிராமல் மெதுவாக நிதானமாக செகண்ட் கியர்லேயே போனீங்கன்னா அந்த கேப் கிடச்ச இடத்துல போய்கிட்டே இருக்கலாம். நீங்கள்
முடிஞ்ச அளவு இந்த மாதிரி சாலையில் போகும்போது, இந்த மாதிரி இடங்களில் போகும்போது பாதைகள் தெரியும். அதாவது நிறைய பேர் போயிருப்பாங்க, அந்த பாதையில் போகிறது நல்லது. ஏன்னா அது போய் போய் வண்டிகள் நிறைய போய் பழகிருக்கும். நீங்கள் புதுசாக ஒரு வழியை தேர்ந்தெடுக்கும் போது அது உங்களுக்கு வழுக்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது.
நான் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ரொம்ப குண்டும் குழியுமாக கிடக்கு.
இது ரொம்ப மோசமாக இருக்குது.
இந்த இடத்துல வண்டியை லேசாக வண்டி பிகினர்ஸாக இருந்துச்சுன்னா ஆஃப் பண்ணிவிட்டு தள்ளிட்டு போகிறது கூட ரொம்ப நல்லது. ஏன்னா அந்தளவுக்கு ஒரு மோசமான வழிப்பாதை தான்.
ஆமாம், இப்போ மக்கள்லாம் நிற்கிது.
ஆனால் நீங்கள் என்ன தான் ஹைவேல போனாலும் இந்த மாதிரி வயல்வெளிகள், தோட்டம், இந்த சாலைகளில் போகும்போது மனசுக்கு ஒரு அமைதி இருக்குது. இப்போ பாருங்கள், இயற்கை அவ்வளோ அழகாக இருக்குது. இதே நீங்கள் தார் சாலையில் போனீங்கன்னா வாகனங்கள், ஹார்ன் சத்தம், ஒரே இரைச்சல். ஆனால் இங்கே பாருங்கள் எவ்வளோ அமைதியாக இருக்குன்னு பாருங்கள் இந்த வழி. ஆனால் நீங்கள் இதெல்லாம் ரசிக்கும்போது சாலையிலையும் கண்ணை வச்சுக்கணும். இதை பார்த்துக்கிட்டு வேறு எதுலேயும் கொண்டு போய் பைக்கை விட்டுறக்கூடாது, கவனமாக வண்டி ஓட்டணும். இப்போ இந்த மாதிரி இடங்கள்லாம் உங்களுக்கு பிரச்சனை இல்லை. இதெல்லாம் பாருங்கள், சாலை இல்லைனாலும் தார் சாலை இல்லைனாலும் மண் வழி நல்லா உங்களுக்கு இருக்குது. சில இடங்கள்ல இந்த மாதிரி இடங்கள்ல தான் பார்த்து கவனமாக போகணும், பாதை இல்லாமல் இருக்குது. இப்போ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா புல் அந்த பக்கம், இந்த பக்கம் செவுரு, ரெண்டுக்கும் நடுவில் தான் நம்ம போய்கிட்டு இருக்கோம். அதுக்கடுத்து பாருங்கள், இடது பக்கம் ஃபுல்லாக பள்ளமாக இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் பள்ளங்கள் இருக்க இடத்துல பார்த்து போகணும். நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு பள்ளத்துக்கு பக்கத்தில் போகாமல் தூரமாக போங்க. ஏன்னா உங்களுக்கு சப்போஸ் ஸ்லிப் ஆனாலும் நீங்கள் அதில் பள்ளத்துக்குள்ளே விழாமல் இருக்கிறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி பள்ளம் இருக்க இடத்துல பாருங்கள், அந்த பக்கம் இடது பக்கம் பள்ளம் இருக்குது, உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். நான் இப்படி காட்டுறேன். இந்த பக்கம் போகாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி வலது பக்கத்துலேயே போயிருங்க. பாருங்கள், நிறைய பேர் வலது பக்கத்தில் தான் வந்திருக்காங்க, போயிருக்காங்க. ஏன்னா அந்த மண்ணெல்லாம் சரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம போய் ரொம்ப சரிஞ்சு நம்ம விழுந்துடவும் வாய்ப்பு இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு பள்ளங்களை வந்து கொஞ்சம் தவிர்த்துட்டு வண்டி ஓட்டுங்க. இதில் எதுவும் சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள், நாங்கள் உங்களுக்கு வந்து அதை தெளிவுபடுத்துகிறோம். இதே மாதிரி வேறு எதுவும் வீடியோ வேணாலும் சொல்லுங்கள், நாங்கள் அடுத்து உங்களுக்கு அப்லோட் பண்ணுறோம். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறோம். வணக்கம்.
அடுத்த வீடியோவில் நம்முடைய ஓலா பைக்கில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம் மக்களே.